ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று வெளியே போயிருந்தப்போ வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் பொருள்லாம் வாங்கியிருந்தேன். என்னெல்லாம் வாங்கினேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கிண்ணம் தான். பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிளேட் தான். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மக்கிட்ட ஒயிட் கலர் இருக்குது, இப்போ வந்து ரெட் கலரில் எடுத்திருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பட்ஸு தான். பட்ஸு வந்து டப்பாவில் உள்ளதை விட பாக்கெட்டில் உள்ளதை வாங்கினீங்கன்னா விலை அதிகமான பட்ஸ் இருக்கும், விலை அதே விலை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பு செவத்தில் மாட்டி விடுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கரண்டி என் வீட்டுக்காரர் தான் ஆசைப்பட்டு எடுத்தார். ஏன்னு தெரியல, நான் கேட்டால் கூட எடுத்து தர மாட்டார். நேற்று ஏதோ மனசு வந்து அவரே எடுத்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலர் போட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தண்ணி குடிக்கிற ஜக்கு தான். ஃபஸ்ட்டு ஒரு ஜக்கு வச்சுருந்தோம், அதோட மூடியை நான் தான் தொலைச்சிட்டேன், எங்கேயோ போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டப்பா தான் கொஞ்சம் பெருசாகவே இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கிளிப்பு, இந்த கிளிப்பெல்லாம் வெளியே எடுத்தேன் அப்படின்னா எப்படியும் 30 ரூபா 40 ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து 20 ரூபா தான். இப்போ நான் காமிச்ச எல்லா பொருளுமே 20 ரூபா தான். இந்த ஸ்பூனுமே 2 ஸ்பூன் வந்து 20 ரூபா. இதுலேயே கொஞ்சம் நல்லா தடிமனாக திக்காக ஒரு ஸ்பூன் இருந்துச்சு, அது 1 20, இது 2 20. அதனால் இதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டம்ளர் தான். இது கண்ணாடி இல்லை, பிளாஸ்டிக்கும் இல்லை, ஆனால் நல்லா தடிமனாக இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 2 கப்பு தான். இந்த டிஃபன் பாக்ஸும் 20 ரூபான்னு நினச்சிடாதீங்க, இது வந்து 470 ரூபா. வேறு கடையில் எடுத்திருந்தோம். 70 ரூபா லெஸ் பண்ணிட்டு 400 ரூபா போட்டிருந்தாங்க. 4 இது இருந்துச்சு. வெஞ்சனம் தனியாக வச்சுக்கிற மாதிரி, சாப்பாடு, குழம்பு, ரசம் வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபைனலாக இவ்வளோ தான் நான் எடுத்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.